வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்க்குறோம். ஏற்கனவே ரெண்டு பதிவுகள் பார்த்துருப்போம். ஒன்று நாட்டு மாடுகள் பற்றின பதிவுகளை பார்த்துருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரி கன்றுகள் பதிவை பார்த்துருப்போம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். வெளி சந்தைகளை விட இந்த சந்தையில் விலை கொஞ்சம் குறைவாக நார்மலாகவே இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ஈரோடு மாவட்டத்திலேயே நடக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் வியாழக்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டு அப்படியே நான் ஃபோன் நம்பரை இணைச்சிருவோம். தேவைப்படுறவங்க வீடியோ பார்த்துட்டு ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. வாங்க பதிவுக்கு போவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காலக்கண்ணோட அருமையான ஜெர்சி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாமே நல்லாவே இருக்கு. இது வந்து என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணனை கேட்டுருவோம். ஆள் பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனால் அப்படியே டீட்டெயில் சொல்லிருங்கண்ணா.
50 சொன்னா.
இருங்க இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் மைக்க மாட்டிக்கிறேன்.
50 சொன்னா.
அண்ணா வணக்கம், நீங்க எங்கேருந்து வரீங்க?
50 சொன்னேங்க. புளியம்பட்டி தானுங்க.
புளியம்பட்டி. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களோ வியாபாரியா?
வியாபாரிங்க.
வியாபாரி. சரி ஓகேண்ணா. இது வந்து கண்ணு எத்தனை நாள் ஆச்சுண்ணா போட்டு இந்த மாடு?
10 நாள் ஆச்சுங்க.
10 நாள் ஆச்சு. என்ன ரேட்னா வரும்?
50 வருங்க.
50 ரூபா வரும். வீட்டு எத்தனை இறங்கிருக்குங்க?
ரெண்டாயிரத்துங்க.
என்ன நீ பல்லுண்ணா?
ரெண்டு பல்லுங்க.
2 பல்லு. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
10 லிட்டர் ரெண்டாயிரம் அஞ்சு அஞ்சு இருக்குண்ணா.
5 5 லிட்டரு 10.
ஆ, அஞ்சு அஞ்சு இருக்குங்க.
சரி சரிங்க. இந்த மாதிரி என்ன ரேட்டு சொல்றீங்க?
50 சொன்னேன், 50 சொன்னேன், 50.
50 சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
47 கொடுப்பணுங்க. 7 பா.
47 கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நீ 7ங்க.
7. விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
இதான் கொஞ்சம் இதானுங்க.
கொஞ்சம் டல்லு தான்.
லலிதா.
இது போக எத்தனை கைவசம் இருக்குண்ணா?
இன்னும் ரெண்டு இருக்குதுங்க வீட்டில்.
வீட்டில் 2 இருக்கு. சரி ஓகேண்ணா. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பருக்கே தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
இங்கே வாங்கிக்கலாம் வாங்க.
இங்கே சந்தைக்கே வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
இங்கே வாங்கிக்கலாம் வாங்க.
எப்பவுமே இங்கே டேங்க் கிட்ட தான் இருப்பீங்க?
ஆ, இங்கே இருப்பேன், அங்கே இருப்பேன்.
அங்கே இருப்பீங்க.
எங்கேயும் போக மாட்டேங்குது.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம், செவ்வாய் அப்படி ஜம்மு தெரியுது.
நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செவலை சட்டை அடி மடிக்கால் எல்லாமே பார்க்கறதுக்கு பெருசாக நிற்கிது.
ஆ ஆ, ஊருக்கு
பால் அளவு எத்தனைன்னு தெரியல.
அவன் இப்போ தெரிஞ்சு கிடக்குங்க.
இது வந்து கண்ணு மாடு. ஐயா தான் கொண்டாந்துருக்கிறாரு.
ஆமாம்.
கண்ணு அங்கே கட்டி இருக்கிறது. காளை கண்ணுங்களா கடாரி கண்ணுங்களாங்க ஐயா? கடாரி கண்ணு. அப்படியே இருங்க, மைக்கு மாட்டிக்கிறார்.
ம் ம்
ஐயா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் இங்கே வளைவாளத்துலேருந்து வர்றோங்க. ம்.
எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு இந்த ஒரு மாடு தான் கொண்டு வந்தோம்.
இந்த ஒண்ணுதான் கொண்டாந்தீங்க.
ம். அது
இது வந்து என்ன ரேட்டுங்க ஐயா சொல்றீங்க?
40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க?
என்ன கேட்கலைங்க.
யாரும் போதல.
முதல்ல
சரி சரிங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க ஐயா?
போட்டு ஒரு 3 மாதம் ஆச்சு.
மாசம் ஆச்சு. நல்லா பெரிய கண்ணோட அங்கே இருக்கிற கண்ணோடைங்களா?
ஆ,
இது பால் அளவில் எத்தனைங்க ஐயா கொடுக்குது இப்போ?
பால் 5 லிட்டர் வருது.
5 5 10 லிட்டரு.
ம்,
மடிக்கால பார்த்தா 5 20 கறக்கிற மாதிரி இருக்குது.
5 5 வருது.
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வேணா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். ரெகுலராக சந்தைக்கு வருவீங்க. இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
ஆமாங்க. இப்போ இன்னும் 4 ரூபாய் பிடிக்குதுங்க.
4 உருப்படி இருக்கு.
ம்,
சரி சரி. இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க ஐயா?
பையனால் ஒரு 35 ரூபா என்ன கொடுத்துருவோம்.
35 ஃபைனல் கொடுக்கலாம்.
ம்.
சரி, அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காரி நேரத்தில் சேர்ற அருமையான கண்ணு மாடு. இதில் இன்னொன்று என்ன, காராம்பசு மாதிரியே மடி கால் கருப்பு, வால் கருப்பு, நாக்கு கருப்பு, அந்த மாதிரி காராம்பசும்பாங்க. இது காரியில் சேர்றது. அதே மாதிரி இங்கே இருக்கிறது இதுவும் வந்து காரியில் சேர்றது தான். இது ரெண்டுமே கண்ணு மாடு. இது வந்து பின்முதுகு வந்து அடி வாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் அது பிறவியே அப்படித்தான் அப்படின்னாங்க. இது வந்து கண்ணு இங்கே இருக்கிற கண்ணுகளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டு வருது என்ன ஏதுன்னு கேட்போம். இருங்க இருங்க, வர ஒரே ஒரு நிமிஷம். அண்ணா அப்படியே மைக்கு மட்டும் டீட்டெயில் சொல்றது தான். அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம். நாங்கள் அன்னூர்லேருந்து வரோம்.
அன்னூர். இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுண்ணா? ஓரளவுக்கு போகுதுங்க.
ஓரளவுக்கு போகுது. சரி ஓகேண்ணா. இந்த மாடை பத்தி பார்த்துட்டு காளைக்கண்ணா கெடாரி கண்ணா?
காலக்கண்ணு
காளைக்கண்ணோட வந்திருக்கு. பால்
பால் 10 லிட்டர் வருண்ணா.
10 லிட்டரு. நீங்க எத்தனை இறங்கிருங்க?
மூணா நீத்துண்ணா
என்ன ரேட்டு வருங்க?
45 ரூபா வருண்ணா.
45. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ஒன்றும் கேக்கில் இப்போ தான் வந்துருக்குறேங்க.
கேட்டிருக்காங்க. சரி ஓகே. அந்த மாடுங்க
அந்த இப்போ தான் வந்துருக்குறேங்க ரெண்டும்.
இப்பதான் வந்திருக்கீங்க. அது என்ன ரேட்னா வரும்?
அது 35 ரூபா வருண்ணா.
35.
ம்.
அது வந்து பால் அளவுனா
பால் அது 12 லிட்டர் வருண்ணா.
12 வரும். அது காளைக்கண்ணா கெடாரி கண்ணோட?
கெடாரி கண்ணு.
கெடாரி கண்ணோட. சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
இது போய் எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஓ, 4 பிடி இருக்குதுங்க இப்போ.
இன்னும் 4 உருப்படி வீட்டில் இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
96 59 93 93 63. 63ங்க.
63. ஊர்னா?
ஊர் அன்னூர்.
அன்னூர். சரி ஓகேண்ணா. பேரு?
பேர் ராஸ்.
ராசு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கம்.
10.
10. உங்க பேரு?
ராசு.
ராசு. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
10 ரூபாடி.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
ஒரு அளவுக்கு போகுது.
ஓரளவுக்கு போகுது. கைவசம் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
கைவசம் ஒன்றும் இல்லை, எல்லாம் வித்தாச்சு.
எல்லாமே வித்தாச்சு.
போகுது சொல்லிட்டு என்கிட்ட போய்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எச்சப்புளியே சென மாடு கொண்டாந்துருக்காங்க. நல்லா கருப்பு பேஜோட ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. மடி எல்லாமே இறங்கியிருக்கு. நிறமா செனைன்னு நினைக்கிறேன். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன்கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டலாம்.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
சொல்லுங்கண்ணா. நாங்கள் வெள்ளானப்பட்டி.
இப்போ வந்து ஜெர்சியில ஒரு சென மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், 5 மாதம் தானே.
8 மாசம் 5 மாசம் தானே.
5 மாதம் 5 மாதம் தானே.
மாடு நல்லா பெருமாடா வர மாட்டிருக்குது.
ஆமாம்,
இது வந்து எத்தனை ஈத்துல போட்டிருக்கு?
இப்போ தான் தலைச்சானேத்து தலைச்சானேத்து தலையேத்து.
தலையீத்து. தலையீத்து. மாடு நல்லா பெருங்கூட்டு. என்ன ரேட்னா வரும்?
45 ரூபா வருங்க.
எத்தனை?
45 ரூபா வருங்க.
45 சொல்றீங்க.
ஆமாம், 40 ரூபாய்னா கொடுப்போம்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? 40 ரூபாய்னா கொடுப்பீங்க. நீங்க வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி தானுங்க, வியாபாரி தானுங்க.
வியாபாரி தான். இந்த மாதிரி நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஸ்டாண்ட் பண்ணுங்க. 10 இருக்குது.
10 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பரையே தர முடியுமா?
தர்றேங்க தர்றேங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
98 65 74 26 90 90.
26 90. ஊர்னா வெள்ளாளம்பாளையம்.
வெள்ளானப்பட்டி.
பேருங்க?
ராசு.
ராசு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நல்லா பெருங்கூட்டு வர்க்கங்கள் வேணா அப்படியே அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். அது போக பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சிலே நல்ல பெருங்கூட்டு வர்க்கமெல்லாம் நிறைய வந்திருக்கு. நல்லா மடியிறங்கின மாடுகள் தான் மும்முரமாக வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இதெல்லாமே வத்தக்கறவைன்னு நினைக்கிறேன். அது போக கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருப்பாங்களாட்டு இருக்கு. இது என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல. சில பேர் வந்து டென்ஷன் ஓவராக இருக்கிறாங்க. அதனால அப்படியே காமிச்சிக்கிட்டு போயிடலாம். மும்முரமாக வியாபாரம் நடந்துட்டு இருக்காட்டி எதுவும் பேச முடியறதில்ல. அப்படியே இதில் பார்த்தோம்னா ஜெர்சிலே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு பிரீடு. அண்ணா இது என்ன வத்தக்கறவைங்களா? வீடு எடுத்துக்கலாங்களா?
ஆ ஆ
அண்ணா வணக்கம்.
இருங்க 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 இருங்க.
அப்படியே கையிலே பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ வணக்கம்ங்க அண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்கண்ணா?
அண்ணா குளத்துப்பாளையம்.
குளத்துப்பாளையம். வந்து ஜெர்சி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க அண்ணா, 27 ரூபாய் சொல்கிறேனுங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்? 27. வத்தக்கறவைங்களா சிலமாடா?
பத்தக்காரவை
வத்தக்கறவை. பால் அளவுல எத்தனை கொடுக்குறீங்க?
6 படி இருக்குதுண்ணா.
ஒரு வேளைக்கா ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 6 படி.
6 படி. இது ஈத்து எத்தனை ஈத்துன இறங்கியிருக்கு இந்த மாடு?
3 தாச்சுங்க.
3 ஈத்து இறங்கியிருக்கு. கண்ணுமா இளங்கன்றுல எத்தனை லிட்டர்னா கொடுக்கும்?
இளங்கண்ணுல 12 படி கறக்கு.
12 படி கறக்கும்.
இப்போ 6 படி கறக்குது.
என்ன ரேட் சொல்றீங்க? என்ன ரேட் மட்டும் கேட்குறாங்க?
27 ரூபாய்க்கு சொல்கிறேனுங்க. 23 ரூபாய்க்கு கேட்குது. 24ன்னா பதினாலு கொடுத்துருவேன்.
24,000 ஃபைனலாக கொடுக்கலாம்.
24ன்னா பதினாலு கொடுத்துருவேன். ஆ
சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
6 உருப்படி கொண்டு வந்த கண்ணு 3 2 பத்த மாடு எல்லாம் கொடுத்தாச்சு. இது ஒன்று தான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாம்,
ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஓகே, கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படியே எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்போ 4 தான் இருக்குது வீட்டில்.
வீட்டுல 4 இருக்கு. அது வார வாரம் சந்தைக்கு வந்து அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஆ, சந்தைக்கு வருவேன். செம்பிளியாடு கடாயும் வேணாலும் இருக்குது, செம்பிளி கடாய்க்கு.
செம்மொழி பக்ரீத்துக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
99 42 91 75 65 65.
75 65.
ஓகே.
பேருண்ணா?
பேர் ரங்கசாமி, குளத்தப்பாளையம், கருமத்தம்பேட்டை குளத்தப்பாளையம்.
ரங்கசாமி. ஊருங்க? சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அது போக இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப மும்முரமாக போயிட்டு இருக்கு. அதனால வந்து பேசுறதுக்கு யாருமே ரெடியா இல்லை. அப்படியே இங்கே பார்த்தோம்னா, ஆனால் இது வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுங்க, நான் ரெடியாக நிற்கிறேன்.
நீங்களும் ரெடியா நிக்கிறீங்க. அப்ப இருங்க, மைக்கு மாட்டிடுறேன்.
நான் என்ன பேசுறது?
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க போதும்.
ஆ அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பரவாயில்லை மாதப்பூர்.
மாதப்பூர். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி நான் கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
4ங்க.
4. விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
ஏதோ இன்னைக்கு சம்பளம்.
இன்னைக்கு சம்பளம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே இருக்கிற மாடு பார்த்துடலாம். வத்தக்கரவையா ரெண்டு.
ஆ ரெண்டு வத்த கறவை.
இது என்ன ரகத்துல சேரும்? ஜெர்சியா இல்ல
எல்லாம் ஜர்சிக்கு தானுங்க.
சிந்தி கிராஸா?
இல்லை ஜர்சிக்கு தான் ரெண்டுமே.
ஜெர்சி தான்.
ஆமாம்
ஜெர்சிலே பியூர் ஒயிட்டு.
ரைட்டு.
இது எத்தனை எத்தனை இறங்கி இருக்கு?
எல்லாம் ரவண்டு யூத்து
ரெண்டு இறங்கி இருக்கு. பால் அளவுல எத்தனை கொடுக்குண்ணா?
நவால் நவால்.
4 4 லிட்டர் கொடுக்குது.
ஆமாங்க.
இளங்கன்ல எத்தனை கொடுத்தது?
இளங்கண்டில் எவ்வளோ கறந்தது?
7 7 கறந்தது. என்ன ரேட் சொல்றீங்க இது?
இது ஒரு 25ன்னா குட்டலாம் ஒன்று ஒன்று.
25னா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஒவ்வொன்றும் 25 தான். சரி ஓகேண்ணா. அந்த மாடு
அது ஒரு 26ன்னு விட்டுலாம்.
26ன்னா விட்டுறலாம்.
ஆ அது ஒரு 2 யூத்தே போட்டிருக்குது.
அது எத்தனை ஈத்து போட்டிருக்குண்ணா? 2 ஈத்து தான் போட்டிருக்கு. பால் அளவுங்க
பால் 8 படி கறந்தது, இப்போ 3 படி கறக்குது.
3 படி தான் கறக்குது.
ம்
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
இது கம்மியாக ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தருவீங்களா?
ஆ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கட்டுப்படி யார் விலையா இருந்தால் பேசினா கம்மி பண்ணலாம்.
கட்டுவல். ஆ
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
38 30 81 744.
744. இது போக கைவசம் வீட்டில் எத்தனை இருக்குங்க?
3 இருக்குது.
3 உருப்படி இருக்கு. அதே பத்தக்கறவையா இல்லை கண்ணு மாடா?
அதுக்கு அலங்கார வகையால்.
இளங்கறவை தான். கண்ணோட இருக்கு.
ஆ இல்லை இல்லை, கண்ணுகளை விற்று போட்ட கால கண்ணுகளை.
கண்ணோட இருக்கா இல்லை கண்ணெல்லாம் வித்தாச்சு? அதெல்லாம் என்ன ரேட் வருங்க? அதெல்லாம்
அது வீட்டுக்காரர் கொடுக்கறது இல்லை.
கொடுக்கறது இல்லை மூணுங்க. சரி ஓகேண்ணா, வார வாரம் சந்தைக்கு வந்துடுங்க. இங்கே வந்து கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ஆ ஏதோ இருந்தால் வருவோம், இல்லைன்னா வரமாட்டான்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வத்தக்கறவைகள்லாம் கொண்டாடுறவர். அதெல்லாமே உங்களுக்கு தானா? கிட்டத்தட்ட ஒரு 6 உருப்படி கைவசம் வச்சிருக்கிறாரு. எல்லாமே வத்தக்கறவை தான், எல்லாமே செவலை. பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அண்ணங்கிட்ட வந்து ரேட்டு கொஞ்சம் நார்மலாக இருக்கும். வெளியே இருக்க வியாபாரிகளோட இந்த வியாபாரிகிட்ட கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அதனால தான் இவரை மெயினாக கவர் பண்ணுவோம். அப்படியே மாடுகளோட டீட்டெயிலும் கேட்டுருவோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா?
விற்பனையெல்லாம் சரியில்லைங்க.
சரியில்லை, எல்லாம் மழை பெஞ்சங்காட்டி கொஞ்சம் ஆள் வர்றப்ப கம்மியாக இருந்துச்சு.
ஆமாம், மழை பேஞ்ச காட்டி ஆளுக்கு வரலைங்க. இல்லைன்னா இப்படியே போயிட்டுருக்கு, கம்மியாயிருச்சுங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படிண்ணா கொண்டாந்தீங்க?
10 உருப்படி கொண்டு வந்தேங்க.
10 உருப்படி கொண்டாந்து 6 உருப்படி
இல்லை, அங்கே 3க்கு 9 1 தான் கொடுத்தேங்க.
உருப்படி அப்படியே இருக்கு.
ஆமாங்க.
இப்போ கைவசம் இருக்கிறத எத்தனைன்னு பார்த்துடலாங்களா?
ஆ, 9 இருக்குதுங்க.
ஃபர்ஸ்ட் இந்த செவலை பார்த்துடலாண்ணா.
சரிங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
33 ரூபா சொல்லுதுங்க.
33. வத்தக்கரைங்களா?
ஆமாங்க.
பாலெல்லாம் எத்தனை கொடுக்குது?
பால் 6 லிட்டர் வருங்க.
6 லிட்டர். ஈத்துனா 3 ஈத்து இறங்கியிருக்கு.
ஈத்து 3வது ஈத்துங்க. ஆமாங்க.
என்ன விலை வருங்க?
விலைங்களா? விலை 33 ரூபாய் சொல்லிக்குதுங்க.
33 ஃபைனல்.
ஆமாம்.
ஃபைனல்னா 3000 கொடுக்கலாம்.
ஃபைனலாக 30 ரூபாய்னு கொடுத்துடலாங்க. ஆமாங்க.
இந்த செவலைண்ணா
இந்த சேலை 27 ரூபா சொல்லிச்சு, 3 மாதம் செனைங்க.
3 மாதம் சனையோடு இருக்கு.
ஆமாங்க.
ஈத்து எத்தனை இறங்கியிருக்குண்ணா இந்த செவலை?
இது 2 ஈத்துங்க. போட்டால் 3வது ஈத்து.
போட்டால் 3வது ஈத்து.
ஆமாங்க.
இது ரேட்டுண்ணா 27.
27ங்க. ஆமாங்க.
சரிண்ணா. அப்படியே இந்த மாடு பார்த்துடலாங்க.
இது 3 ஈத்துங்க.
3 ஈத்து சனையாக இருக்குங்களா?
சனி இல்லைங்க, சனி இல்லைங்க.
வத்தக்கரவை தான்.
வத்தக்கறவை 5 லிட்டர் வருங்க.
பாலளவு எத்தனை? 5 லிட்டர் கொடுக்குது.
ஆ, 5 லிட்டரு.
விலைங்க
விலை 27 ரூபா சொல்லிச்சுங்க.
27.5. பேசுனா அனுசரிக்கலாம்.
வாங்கியிருக்கோம்.
அப்படியே அந்த ரெண்டையும் அந்த மூணையும் சொல்லிருங்க. அது என்ன ரேட் வருதுங்க?
மூணுமே 20, அது 31 ரூபா சொல்லிச்சுங்க.
முதல்ல இருக்கிறது 31.
ஆமாங்க.
பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குது? மற்ற சரிங்களா?
அது பால் 7 லிட்டர் வருங்க. அது சனை இல்லைங்க. அதுங்க அதுங்க.
அது அந்த லாஸ்ட்டு
ஆ, அது லாஸ்ட்
7 லிட்டர்.
7 லிட்டர் வரும்.
அவனுக்கு ஒரு ரூபா கூட படாது மாமனாருக்கு.
எதுங்க விலை?
நீ முன்னாடி
31 ரூபா சொல்லிச்சுங்க.
இல்லை, ஒரு ரூபா நீ 10.
அந்த மாடு ரெண்டுமே 23 ரூபா சொல்லிச்சுங்க.
23. ஒவ்வொன்றும் 23.
ஒவ்வொன்றும் 23ங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாங்க?
20 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாங்க.
பால் அளவு ஆவரேஜ் எத்தனை வருங்க?
அது பால் ரவுண்டு தான் வருங்க.
ரெண்டு ரெண்டு தான் வரும். வீட்டுக்கு ஏற்ற மாடு.
வீட்டுக்கு ஏற்ற மாட்டு.
இந்த மாதிரி மாடுகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
அது உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
99 65 21 56 65.
56 65 முத்துசாமி.
முத்துசாமி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கும் விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா தரமான மாடாக கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
சரி, ஓகேண்ணா, நன்றி.
ஆ ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.